ஆட்சியில் பங்கா நோ இபிஎஸ். வருங்கால துணை முதல்வர்னு சொல்லுங்க மேடையில் ஒலித்த குரல். வருங்கால துணை முதல்வர் நயினார் நாகேந்திரன் அவர்களே என கூறிய பாஜக மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி. அதற்கு மேடையிலிருந்து நயினார் நாகேந்திரன் கொடுத்த ரியாக்ஷன் என்ன? அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளை ஆடி திருவாதிரை இருபத்தி மூன்றாம் தேதி முதல் முப்பெரும் அரசு விழாவாக ராஜேந்திர சோழனால் நிர்மாணிக்கப்பட்ட சோழீஸ்வரர் ஆலய வளாகத்தில் கொண்டாடப்பட உள்ளது. முப்பெரும் விழாவின் கடைசி நாளான இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்கிறார். இதற்காக செய்யப்பட்டுள்ள முன்னேற்பாடு பணிகள் மற்றும் பாஜக சார்பில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் ஆலோசனை கூட்டம் மாவட்ட பாஜக தலைவர் பரமேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் வரவேற்று பேசிய அரியலூர் பாஜக மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி, மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே என மேடையில் கூறிய போது அப்போது மேடையில் இருந்து வருங்கால துணை முதல்வர்னு சொல்லுங்க மேடையில் ஒலித்த குரல் வந்தது. இதனையடுத்து வருங்கால துணை முதல்வர் நயினார் நாகேந்திரன் அவர்களே என கூறிய பாஜக மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி, அதற்கு மேடையில் இருந்து நயினார் நாகேந்திரன் அப்படியெல்லாம் கூறக்கூடாது என்பது போல் கூறினார். அது.
வந்து பெருமை சேர்த்து எங்களையெல்லாம் இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ள எங்களது பண்ணையார் அன்புமிகு அண்ணன் அன்புமிகு அண்ணன் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே,
வருங்கால துணை முதலமைச்சர் சொல்லுமா, ஏமா நீ யோசனை பண்ண சொல்ற? சொல்லுமா, திருப்பி சொல்லுமா.
வருங்கால துணை முதலமைச்சர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், எங்களது பாசமிகு அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களே, மாநில அமைப்பு பொதுச் செயலாளர், எங்களுக்கெல்லாம் குரு வழிகாட்டி, தன் தற்பெருமை விரும்பாதவர் ஐயா கேசவ விநாயகம்ஜி அவர்களே, இங்கு எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி இந்த பெருங்கோட்டத்தை மட்டுமல்ல அரியலூர் மாவட்டத்தையும் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாநில பொதுச் செயலாளர் எனது பாசமிகு அண்ணன் டெல்டா சிங்கம் கருப்பு முருகானந்தம் அண்ணன் அவர்களே, மேலும் எங்கு எங்கள் மண்ணிற்கு வந்து.